வணக்கம், நான் doctor Deepa Arulalan, B H M S homeopathic physician. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா constipation, மலச்சிக்கல் அப்படின்றாங்க பாத்தீங்களா, அதை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த மலச்சிக்கல் அப்படின்றது ஒரு சாதாரண ஒரு நோய் மாதிரி தாங்க தெரியும், ஒரு அறிகுறி அப்படின்னு கூட நம்ம நினைக்கலாம். ஆனா அது வந்து பாருங்க நிறைய நோய்களுக்கு பிரதான காரணியா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். பொதுவா வந்து பாருங்க, ஒருத்தவங்க ஒரு நாளைக்கு ரெண்டு முறை மலம் கழிக்கணும் அப்படின்றது இருக்கு. ரெண்டு முறை மலம் கழிக்கணும் அப்படின்னா அந்த அளவுக்கு நம்ம சாப்பிடணும். இப்ப வந்து பாருங்க, நிறைய பேரு பெரும் அளவுக்கு நல்லா சாப்பிடுறது இல்ல. அப்ப என்ன பண்ணலாம், காலையில ஒரு நேரமாவது ஃப்ரீயா மோஷன் போயிடணும். காலையில மோஷன் போக டைம் இல்ல அப்படின்னாலும் ராத்திரி ஒரு நேரமாவது கண்டிப்பா போயிடணும். கரெக்டான விஷயம் என்னன்னா, காலையில எந்திரிச்ச உடனே நம்ம வந்து மோஷன் போயிடணும். ஒரு சிலர் ஹேபிட்டே இருக்கு, நைட்டு தான் மோஷன் போவாங்க. ஆக மொத்தம் எப்படியோ ஒண்ணு ஒரு நாளைக்கு ஒரு முறை மோஷன் அப்படின்றது ஃப்ரீயா போகணும். இப்போ ஒரு சிலர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, மேடம் நான் மூணு நாளைக்கு ஒரு முறை தான் போவேன், நாலு நாளைக்கு ஒரு முறை தான் மோஷன் போவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. கேட்டா அவங்களே சொல்லிப்பாங்க எனக்கு கல் குடல் அப்படின்னு. ஆக்சுவலி குடல்ல கல் குடல் அப்படின்றதுலாம் ஒண்ணு இல்லைங்க. ஏன் அப்ப எல்லாருக்கும் ஒரே மாதிரி குடல் தான், அப்ப ஏன் அவங்க மட்டும் நாலு நாளைக்கு மூணு நாளைக்கு மோஷன் போறாங்க, ஒரு முறை தான் போறாங்க அப்படின்னா என்ன காரணம்னா, அவங்க போதுமான நார் சத்து எடுக்காததுதான் ஒரு காரணம். பொதுவா வந்து பாருங்க, நார் சத்து எடுக்க மாட்டாங்க, தண்ணி குடிக்க மாட்டாங்க, இதுதான் மெயின் ரீசன் அப்படின்னு சொல்லலாம். அப்ப நம்ம நாலு நாளைக்கு ஒரு முறை போகும்போது என்ன ஆகும், ஒண்ணும் இல்லைங்க, நீங்க தினம்தோறும் போகாம ரெண்டு நாள் போகல அப்படின்னாலே என்ன ஆகும், நம்ம பெருங்குடல்ல மலங்கள் இருக்கு பாத்தீங்களா, பழைய மலம் இருக்கும், அது வந்து இன்னும் வந்து பாத்தீங்கன்னா டிகே ஆக ஆரம்பிக்கும். அதுல இருந்து அந்த டாக்ஸின்ஸ் வந்து லிபரேட் ஆகும். அது இன்னும் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் கெட்டு போய் அதுல இருந்து டாக்ஸின்ஸ் லிபரேட் ஆகி அந்த டாக்ஸின்ஸை ரத்தம் வந்து திரும்பி உறிஞ்சுக்கும். அதாவது பெருங்குடல் வந்து என்ன பண்ணும், அதை உறிஞ்சி அதை ரத்தத்துல விட்டுரும். ரத்தத்துல விடும்போது ரத்தம் உடம்பு ஃபுல்லும் பாயுது இல்லைங்களா, தலையில இருந்து கால் வரைக்கும் பாயுது. அப்போ உடம்பு ஃபுல்லும் வந்து பாத்தீங்கன்னா இந்த டாக்ஸின்ஸ் கேரி ஆகும். அந்த டாக்ஸின்ஸ் கேரி ஆகுறதுனால நிறைய விதமான நோய்கள் வரும். ஆஹ் நிறைய விதமான நோய்கள். நிறைய பேர் வந்து பாருங்க, மோஷன் சரியா போல அப்படின்னாலே எனக்கு சாப்பிடு சாப்பிட்ட பின்னாடி ஏப்பம் வருது, ஏப்பம் டாய்லெட் வாசனை வருது அப்படிம்பாங்க. இன்னும் ஒரு சிலர் வேர்வை எனக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் மல வாசனை வருதுங்க அப்படிம்பாங்க. யூரின் போனா பயங்கர ஸ்மெல் வருது, டாய்லெட் போனா பயங்கர ஸ்மெல் வருது அப்படிம்பாங்க. இந்த மாதிரி எல்லாம் சொல்லுவாங்க. இது இல்லாம இன்னும் நிறைய காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்கும், ஸ்கின் மேனிஃபெஸ்டேஷன்ஸ் இருக்கும், வயிறு சார்ந்த உபாதைகள், தலைவலி அடிக்கடிக்கு வர்றது, முட்டி எலும்பெல்லாம் வலி கொடுக்கறது, தோல் நோய்கள் நிறைய வருது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம அடிக்கிட்டே போலாங்க மோஷன் சரியா போலனா. அப்ப இந்த மோஷன் நான் டெய்லி ஃப்ரீயா போயிடணும். அதுக்கு என்ன ஆப்ஷன்? ரொம்ப சிம்பிளுங்க. தினம்தோறும் நார் சத்து நிறைய எடுத்துக்கோங்க. நம்ம மாவு சத்து மட்டும் எடுப்போம். நம்ம என்ன, நாங்க கவுச்செல்லாம் சாப்பிடுறது இல்லைங்க, நாங்க வெஜிடேரியன் அப்படிம்பாங்க. வெஜிடேரியன் வெஜிடேரியன் சொல்லிட்டு நம்ம காய்கறிகளை நிறைய எடுக்கிறதுல நம்ம சோறு தான் நிறைய சாப்பிடுறோம் இல்லைங்களா, சாதம் அதை தான் நிறைய சாப்பிடுறோம். இப்ப நம்ம என்ன பண்ணணும், காய்கறிகள் அப்படின்றது நிறைய எடுக்கணும். கீரை கீரை வந்து பாருங்க, டெய்லியே ஒருத்தவங்க ஒரு அரைக்கட்டு கீரை அப்படின்றத எடுத்துக்கலாம். இல்லைங்க அரைக்கட்டு கீரை இல்லை, எங்க வீட்டுல நாலு பேர் இருக்காங்க, ஒன்னும் பிரச்சனை இல்லை, டெய்லி ஒரு கட்டு கீரை பொரியல் பண்ணிடுங்க, இல்ல கடைஞ்சுக்கோங்க, ஏதோ ஒண்ணு பண்ணுங்க. டெய்லியே கீரை கூட வந்து பாத்தீங்கன்னா பொரியல், ஏதாவது ஒரு பொரியல்.
பொரியல்னா நம்ம என்ன பண்றோம், உருளைக்கிழங்கு வாழைக்காய் அதை தான் சாப்பிடுறோம். ஏன்னா பசங்க அதை தான் சாப்பிடுறாங்க அப்படின்னு. இந்த உருளைக்கிழங்கு வாழைக்காய்லாம் வந்து பாத்தீங்கன்னா மாவு சத்துல வந்துருது. ஓகேங்களா? கருணக்கிழங்கு கூட எடுக்கலாம். ஏன்னா கருணக்கிழங்கு கூட கொஞ்சம் மலம் இழக்கிற தன்மை அப்படின்றது இருக்கு. ஏன்னா இந்த மூலத்துக்கு பெரும்பாலும் கருணை லேகியம் அப்படின்றது ஒண்ணு கொடுப்பாங்க. இந்த கருணக்கிழங்குல இருந்து எடுக்கக்கூடிய லேகியம் புடிக்கருண லேகியம் அது. பட் இருந்தாலும் கருண கருணக்கிழங்குக்கு கொஞ்சம் மலம் இழக்கிற தன்மை அப்படின்றது இருந்தாலும் ஓகே, அதை எடுத்துக்கலாம். ஆஹ் இப்ப கிழங்கு எடுக்கவே கூடாது அப்படின்னு இல்லை, வாரத்துல ஒரு நாள் எடுத்துக்கோங்க. அந்த கிழங்கு எடுக்கிற அன்னைக்கும் கண்டிப்பா ஒரு நார் சத்து மிகுந்த, அதாவது நார் சத்து மிகுந்த பொரியல் அப்படின்றத எடுத்துக்கணும். எல்லா பொரியலும் நார் சத்து மிகுந்தது தான். உடனே ஃபுல்லும் கத்திரிக்காயே வச்சு சாப்பிடுவாங்க. கத்திரிக்காய் வந்து பாத்தீங்கன்னா சூடு நிறைய எடுக்கக்கூடாது. அப்ப எல்லா வெஜிடபிள்ஸும் எடுங்க, தினம்தோறும் எடுங்க. கீரை அப்படின்னா நிறைய பேர் வந்து பாருங்க வெறும் முருங்கீரையே சாப்பிடுவாங்க. முருங்கீரை சாப்பிட்டாலும் மலம் வந்து நல்லா ஃப்ரீயா கழிக்கும், வயிறு வலிச்சு வலிச்சு லூஸ் மோஷனே ஆகும். ஆனா முருங்கீரையை ஃப்ரீக்வெண்டா எடுக்கும் போது உஷ்ணம் சார்ந்த உபாதைகள் அப்படின்றது வரதுக்கு வாய்ப்பு உண்டு. முருங்கீரை வாரத்துல மூணு நாள் எடுக்கிறீங்களா, ஒன்னும் பிரச்சனை இல்லை. ஒரு நாள் என்ன பண்ணுங்க, சிறுபருப்பு போட்டு எடுத்துக்கோங்க. ஒரு நாள் நம்ம சாதா பருப்பு போடுறோம்னா தேங்காய் பால் ஊத்தி இறக்கிக்கோங்க. ஒரு சால் ஒரு நாள் வேர்க்கடலை போடுறீங்க அப்படின்னா அதுல கொஞ்சம் லெமன் போட்டுக்கோங்க. அந்த உஷ்ணம் வந்து நம்மளை பாதிக்காம இருக்கிறதுக்கு. அப்ப தினம்தோறும் ஒரு கீரை, தினம்தோறும் ஒரு பொரியல் அப்படின்றது எடுத்துக்கணும். நம்ம பொதுவா வந்து பாருங்க, லூஸ் மோஷனுக்கு மெடிசனே எடுத்தாலும் நல்ல விளக்கெண்ணெய் உள்ள கொடுத்தா கூட நம்ம வந்து பாருங்க அப்பப்ப கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சோண்டு கழியிறவங்க இருப்பாங்க, மோஷன் ஃப்ரீயா போக மாட்டாங்க. காரணம் என்ன அப்படின்னா தண்ணி சரியா குடிக்காது. அப்போ ஒரு நாளைக்கு மூணு லிட்டர் தண்ணி குடிங்க. மூணு லிட்டர் தண்ணி குடிச்சிட்டு நார் சத்துள்ள நம்ம வந்து உணவுகளை எடுக்கும் போது ஆட்டோமேட்டிக்கா மோஷன் ஃப்ரீயா போயிடும். புரியுதுங்களா? கவலைப்பட வேண்டியதே இல்லை. அதுவும் இல்லாம ஒரு சிலருக்கு ஒரு ஹேபிட் இருக்குங்க, காலையில எந்திரிச்ச உடனே நேரா போய் சோஃபால உட்காந்துருவாங்க. ஒரு மணி நேரம் உட்காந்துட்டு தான் வந்து பாத்தீங்கன்னா மோஷன் போவே போவாங்க. அப்படி போகக்கூடாது. மோஷன் போகணுன்ற எண்ணமே சிலருக்கு வராது. குளிச்சுடுவாங்க, மோஷன் போறோன்ற எண்ணமே வராது. காலையில எந்திரிச்ச உடனே ஒரு வாக்கிங் வீட்டுக்குள்ளேயே சும்மா நடங்க, மோஷன் போயிட்டு உட்காரணும் அப்படின்றது ஞாபகம் வச்சுக்கோங்க. சும்மா நடக்கலாம், கொஞ்சம் தண்ணி குடிச்சிட்டு நடக்கலாம். ஒரு சிலருக்கு கொஞ்சம் கத கதன்னு தண்ணி குடிக்கும் போது மோஷன் ஃப்ரீயா போயிடும். ஸோ ஆக எதுவா இருந்தாலும் நீங்க சூடா தண்ணி குடிச்சாலும் சரி, கத கதன்னு தண்ணி குடிச்சாலும் சரி, நார் சத்து இருந்தா மட்டும்தான் மோஷன்றது ஃப்ரீயா போகும். ஆக நார் சத்துன்றது இங்க பிரதானமா இருக்கு. அதுக்கும் மேல வந்து பாருங்க, நாங்க வந்து ஒரு பத்து நாளைக்கு ஒரு உடம்பு ஒரு முறை வந்து உடம்பு டீடாக்சிஃபை பண்ணிக்கலாம்னு இருக்கோம், பேதிக்கு சாப்பிடலான் இருக்கோம், மருந்து சாப்பிடலாமா? தாராளமா சாப்பிடலாம், மருந்து சாப்பிடலாம். அப்படி இல்லை நம்ம என்ன பண்ணலாம், சக்கரவள்ளி கிழங்கு இருக்கு பாத்தீங்களா, சக்கரவள்ளி கிழங்கு வேக வச்சு அதுல வந்து பாருங்க நல்லா இவ்வளவு விளக்கெண்ணெய் போட்டு வெல்லம் போட்டு பிசைஞ்சு நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா நம்ம பேதி மாத்திரை விட இது இன்னும் சூப்பராகவே வேலை செய்யும். ஓகேங்களா? மோஷன் ஃப்ரீயா போயிடும். அந்த விளக்கெண்ணெய் டோஸ் மட்டும் அவங்க உங்க ஏஜுக்கு ஏத்த மாதிரி நீங்க மாத்திக்கோங்க, நிறைய ஊத்திடக்கூடாது. உங்க வயசுக்கு ஏத்த மாதிரி நீங்க அந்த டோஸ் ஆல்டர் பண்ணிக்கோங்க, அது பண்ணிக்கோங்க. எனக்கு என்ன பண்ணாலும் வந்து மோஷன் ஃப்ரீயா போக மாட்டேங்குதுங்க அப்படின்னா ரொம்ப சிம்பிளா வந்து பாத்தீங்கன்னா ஹோமியோபதியில எத்தனையோ மெடிகேஷன்ஸ் இருக்கு, அந்த மெடிகேஷன்ஸ் யூஸ் பண்ணலாம். அதுக்கும் மேல வந்து பாத்தீங்கன்னா இந்த திரிஃபலா சூர்ணம் எடுக்கலாம், இல்லைன்னா கடுக்காய் பொடி. கடுக்காய் பொடி வந்து பாருங்க டெய்லியே வந்து மோஷன் ஃப்ரீயா நம்மளுக்கு டெய்லி டெய்லி போய் பழகுற வரைக்கும், ஒரு கல் குடலு நான் பல வருஷமா ரெண்டு நாளைக்கு ஒரு டைம், மூணு நாளைக்கு ஒரு டைம், அஞ்சு நாளைக்கு ஒரு டைம் தான் போயிட்டு இருக்கேன் அப்படின்னா நீங்க பழகுற வரைக்கும் இந்த நார் சத்து எடுத்து கூட கடுக்காய் பொடி எடுத்துக்கலாம். கடுக்காய் பொடி நம்ம கடைகள்ல வாங்கிட்டு நாட்டு மருந்து கடையில விற்கும், இப்போ ஆன்லைன்லயும் விற்கிது, வாங்கிட்டு நம்ம சாயங்காலம் ஒரு ஏழு ஏழரை மணிக்கு போல ஒரு டீஸ்பூன் கடுக்காய் பொடி எடுத்து ஒரு கிளாஸ் கத கதன் தண்ணியில போட்டு குடிச்சிட்டு நம்ம படுத்துட்டு காலையில எழுந்திரிச்சு வாக்கிங் போயிட்டு நீங்க டாய்லெட் போனீங்க அப்படின்னா உங்களுக்கு மோஷன் ஃப்ரீயாவே வரும். ஆக இந்த மலச்சிக்கலை கம்பல்சரி சரி பண்ணிக்கணும். இந்த மலச்சிக்கலை சரி பண்றதுக்கு எத்தனையோ விஷயங்கள் நான் சொல்லியிருக்கேன். அதுல எது உங்களுக்கு சாத்தியமோ அதை நீங்க பயன்படுத்துங்க. ஆக இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். Thank you.